Veera serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மாறன் ரொம்ப சந்தோஷமா வீராக்கு புடவை எடுத்து போடுறத பார்த்த கண்மணிக்கு ஒரே டென்ஷன். என்ன இவன் இவ்வளோ சந்தோஷமா எடுத்து போடுறான், கஷ்டப்படுவான்னு பார்த்தா சந்தோஷமா எடுத்து போடுறானே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க. இன்னொரு பக்கம் வள்ளி புடவையெல்லாம் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா மாறனை வந்து திட்டிட்டு இருக்காங்க. என்னடா நீ வீரா வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்க போறா, அந்த கல்யாணத்துக்கு இவ்வளோ சந்தோஷமா நீ புடவையெல்லாம் எடுத்து போட்டுட்டு இருக்க அப்படின்னு கேட்க, இங்க பாரு நான் எதுக்காக கஷ்டப்படணும், நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுக்கு நான் முகூர்த்த புடவை எடுத்து கொடுக்குறேன், அதுல நான் ஏன் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லும்போது, ஓஹோ நீ அப்படி வரியா, எப்படி இருந்தாலும் உனக்கும் வீராக்கும் தான் கல்யாணம் ஆகும்னு நினைக்கிறியா நீ அப்படின்னு சொல்ல, ஆமா நீ வேணா பாரு, எனக்கு தோணுது கண்டிப்பா வீரா என்னதான் கல்யாணம் பண்ணிப்பான் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா புடவையை வந்து ராகவன் வந்து கண்மணி கிட்ட வாங்கி கொடுக்க சொல்லி சொல்றாங்க. வீரா அதெல்லாம் வேண்டாம், நான் வந்து வள்ளியம்மா கையிலேருந்து வாங்குறேன், கண்மணியும் வள்ளியம்மாவும் சேர்ந்து கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி வள்ளிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு புடவையை வந்து வாங்குறாங்க. வள்ளி ரொம்ப சந்தோஷமா மனசார வீராவை வந்து வாழ்த்துறாங்க. நீ தான் எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வரணும், மாறனை கல்யாணம் பண்ணிக்கணும், இது மட்டும் நடந்துட்டா போதும் அப்படின்னு மனசுலேயே நினச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மாறன் வந்துட்டு வீராக்கு பிடிச்ச சாரி, ஒரு முகூர்த்த சாரியை ஏற்கனவே வந்து எடுத்து வச்சிருப்பாரு. அதை எடுத்து பார்த்துட்டு இருப்பாரு. வள்ளி அங்கே போயிட்டு என்ன சாரி இது அப்படின்னு கேட்கும்போது, இந்த சாரி வீராக்கு ரொம்ப பிடிச்சி பிடிக்கும், அதனால வந்து காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்றதுனால அவள் இதை வேண்டான்னு எடுக்க மாட்டான்னு விட்டுட்டா, அதனால தான் இந்த புடவையை நான் எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ல, அதை கேட்டால் வள்ளி வந்துட்டு ஓஹோ முகூர்த்த சாரி மாதிரி இருக்குது, ஆனால் இந்த மாதிரி முகூர்த்த சாரியெல்லாம் முன்னாடி எடுத்துட்டா அவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆயிடும்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னதுமே மாறன் வந்துட்டு அப்படியா, அப்போது இந்த முகூர்த்த புடவை நான் எடுத்து வச்சதுனால தான் இப்போ வீராக்கு கல்யாணம் நடக்குதுன்னு சொல்றியா அப்படின்னு கேட்க, இல்லடா அப்படின்னு ஒரு நம்பிக்கை அவ்வளோதான். இன்னும் எத்தனை நாளைக்கு நீ இந்த மாதிரி புடவையை வச்சுக்கிட்டு பார்த்துட்டு இருக்கிறது, வீராவை நினச்சிட்டு இருக்கிறது, ஃபோனை பார்த்துக்கிட்டு எதுக்கு இந்த விளையாட்டெல்லாம், நான் சொல்கிறத கேளு, நான் போயிட்டு உங்கள் அப்பா கிட்ட பேசுகிறேன், அவர்கிட்ட நான் பேசி இந்த கல்யாணத்தை நிறுத்துறேன், உனக்கும் வீராக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ மாறன் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்டா இப்படி சொல்கிற, நீ என்ன காலம் முழுக்க உங்கள் அப்பா கூடவா இருக்க போகிற, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும்டா, நாளைக்கு வீராக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் உன்னால் எதுவுமே பண்ண முடியாதுடா, கடைசி வரைக்கும் குடிச்சிட்டு இதே மாதிரி சுற்றிட்டு இருக்க போறியா, தயவு செஞ்சு நாம வீராவை விட்டுறக்கூடாது, நான் சொல்கிறது கேளு, நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு நான் வந்து அப்பாவுக்கும் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், உன்கிட்டயும் இந்த விஷயத்தை பற்றி யார்கிட்டையும் பேசக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன், தயவு செஞ்சு விட்டுரு, எனக்கு நம்பிக்கை இருக்குது, வீரா என் மனசை புரிஞ்சுக்கிட்டு என் காதலை புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக என்னை வந்து ஏற்றுப்பான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால வள்ளி எவ்வளவோ கெஞ்சி பார்த்துட்டு கோவப்பட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. இன்னொரு பக்கம் மாறன் வந்துட்டு திரும்பவும் அவங்க வரதட்சணை கேட்கறத காமிச்சு அப்பா கிட்ட வந்து பேசு அப்படின்னு சொல்லி ராகவன் கிட்ட வந்து சொல்கிறாங்க. ராகவனும் இதை பற்றி வந்து ராமச்சந்திரன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. அப்பா ஏற்கனவே வந்து நிறைய பணம் செலவாகிக்கிட்டே இருக்கு, அவங்க ரொம்ப பேராசைப்படுறாங்களோன்னு தோணுதுப்பா, நாளைக்கு வீரா எப்படி அந்த வீட்டில் போயிட்டு நல்லா வாழ்வா அப்படின்லாம் கேட்கும்போது அதுக்கு ராமச்சந்திரன், என்னடா அவங்க இந்த மாதிரிலாம் கேட்குறாங்கன்னு சொன்னதுலேருந்தே வந்து நீ ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்க, என்ன உங்களுக்கு வர வேண்டியதெல்லாம் வெளியில் போகுதேன்னு பயமாக இருக்கா அவங்களுக்கு அப்படின்லாம் கேட்கும்போது, சேச்சா அப்படிலாம் இல்லைப்பா, இவ்வளோ பேராசை பிடிச்சவங்களா இருக்காங்க, நாளைக்கு வீரா அந்த வீட்டில் போயிட்டு எப்படி வாழ்வா அதை பற்றி தான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு அதெல்லாம் வந்து நல்லா தான் வச்சுப்பாங்க, தேவையில்லாமல் நீங்கள் எதையும் யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வீரா நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது மாறன் யோசிக்கிறாங்க, இவர் என்ன வீராவை பற்றி புரிஞ்சிக்காம பேசுகிறாரு, அன்னைக்கு எல்லார் முன்னாடியும் தானே நான் என்னால் எதுவும் கொடுக்க முடியாது, எங்களால் செய்ய முடியாதுன்னு அவ சொன்னா, திரும்ப திரும்ப இவர் இதையே சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நகை எடுக்கிறதுக்காக வராங்க. அண்ணாச்சி கடையில் சொல்லியிருக்கேன், நாளைக்கு அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க என்ன நகைலாம் கேட்குறாங்களோ அதெல்லாம் எடுத்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு ராகவன், என்னப்பா இது, ஏற்கனவே நாம் நிறைய கொடுக்குறோம் தானே சொல்லியிருக்கோம், அதில் அதுவும் அடங்கிடாதா, இது எதுக்கு தனியா அப்படின்னு கேட்க, என்னடா பேசுகிற நீ, அதில் நாம் கணக்கு பார்த்துட்டு இருக்க முடியாது, எவ்வளோ எடுப்பாங்க, மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு பத்து சவரன் எடுப்பாங்களா, எடுத்துட்டு போட்டோமே என்ன இப்போ அப்படின்லாம் பேசும்போது அதெல்லாம் கேட்டு மாறன் வந்து ரொம்ப டீப்பாக வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு என்ன நடக்குதுன்னா, அங்கே வீரா ரொம்ப சோகமாக இருப்பாங்க. அவங்க அம்மா வீரா கிட்ட போய் பேசுகிறாங்க, ஏண்டி இப்படி இருக்க, இவ்வளோ சோகமாக இருக்கே, கன்னத்தில் கை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கே, இந்த வீட்டில் கல்யாணம் நடக்கிற வீடு மாதிரியா இருக்கு, அந்த கண்மணியும் பாரு, இந்நேரத்துக்கு அவ மாப்பிள்ளையை கூட்டிக்கிட்டு இங்கே வந்திருக்கணும், ஆனால் இன்னும் வரலை, இந்த வீட்டில் கல்யாணம் தான் பேர், ஆனால் இந்த வீடு கலகலன்னே இல்லை, நீயும் சோகமாக உட்காந்துட்டு இருக்க, உனக்கு முறையாக இருக்க போகிற மாறனே வந்துட்டு நான் வந்து என் கல்யாணத்துக்காக எல்லா வேலையும் செய்ய சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்கிற நீ அப்படின்னு கேட்க, பின்ன மாறன் உனக்கு முறை தானே, ஆனால் அவனையே இந்த கல்யாண வேலை எல்லாத்தையுமே செய்ய சொல்லி சொல்கிறோம், எனக்கே ஒரு மாதிரி இருக்குது, இந்த கண்மணியும் இப்படி இருக்கா, பிருந்தா சின்ன பொண்ணு, இப்படி கல்யாணம் நடக்குதுன்னு தான் பேர், ஆனால் இந்த வீட்டில் ஒரு சந்தோஷமும் இல்லை அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் ஃபீல் பண்ணுறாங்க. வீரா ஒரு பக்கம், ஒரு வாரத்தில் என் வாழ்க்கையே மாறிடுச்சுலாமா, கடைக்கு போகலை, ஆட்டோ ஓட்டலை, என்னை கம்பல் பண்ணி இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சிட்டீங்க அப்படின்லாம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அம்மா நான் இந்த வீட்டை விட்டு போகிறத நினச்சி உனக்கு கொஞ்சம் கூட கஷ்டமாகவே இல்லையாம்மா அப்படின்னு கேட்க, ஏன் இல்லை, எல்லாம் இருக்குது, நீ போனதுக்கப்புறமும் இந்த வீட்டில் நானும் பிருந்தாவும் எப்படி தனியாக இருக்க போகிறோன்னு நினச்சாலே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழறாங்க. அப்போது வீரா வந்துட்டு, அம்மா அப்புறம் ஏம்மா இந்த கல்யாணத்தை இவ்வளோ அவசரமாக பண்ணுறீங்க, நான் இன்னும் கொஞ்ச நாள் உங்கள் கூட இருந்துட்டு எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு நான் கல்யாணம் பண்ணிப்பேன்ல அப்படின்னு கேட்கும்போது, இல்லை வீரா உன்னோட வாழ்க்கை தான் முக்கியம், அது அவங்க நல்லவங்க, எதையும் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லும்போது, அம்மா எதையும் எதிர்பார்க்கலன்னு சொல்றியே, இப்போ வேண்டான்னு சொல்லிட்டு நான் கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கப்புறமா அவங்க நிறைய கேட்டு நீ போயிட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாதான் அப்படின்னு என்னை திருப்பி அனுப்பிட்டா நீ என்ன பண்ணுவா அப்படின்லாம் கேட்க, என்னடி நீ இப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா எனக்கு தோணுது அதனால கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அப்படியெல்லாம் எதுவும் கேட்க மாட்டாங்க, அவங்க நல்லவங்க தான், கடவுளே இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு அவங்க அம்மா வேண்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நகை எடுக்கிறதுக்காக அரவிந்தும் அரவிந்தோட அப்பாவும் அங்கே வராங்க. அதுக்கு முன்னாடியே அரவிந்தோட அம்மா அவங்க ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. ஆமாம் பொண்ணுக்கு எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு கேட்கும்போது ஒரு பதிமூணு சவரன் எடுத்துருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது பையனுக்கு எவ்வளோ எடுக்கணும்னு கேட்கும்போது ஒரு நாற்பது சவரன் எப்படியாவது எடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு சரி சரி எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. வீராக்காக நகையை வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. நேராக வந்து என்ன இவ்வளோ மெலிசாக காமிச்சிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் நல்லா பெருசாக எடுங்க, நல்லா கனமாக இருக்கிறதா எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு அவங்களும் வந்து எடுத்து காமிக்கிறாங்க. அதில் ஒன்று பத்து சவரன் பதினஞ்சு சவரன் அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து எடுத்து காமிக்கிறாங்க. அதில் பதினஞ்சு சவரனில் ஒரு தாலி செயின் வந்து காமிப்பாங்க. அதை பார்த்துட்டு இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது மாறன் யோசிக்கிறாங்க, என்ன இந்த ஆள் அவ்வளோ நல்லவெல்லாம் கிடையாது, எதுக்காக இப்படி எடுக்கிறான், இவ்வளோ அதிகமாக எடுக்கிறானே அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. வீரா ஒரு பக்கம் இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்ல, ஏமா அதெல்லாம் நான் எ எதுவும் வந்து நான் சொல்ல மாட்டேன், நீ இதையே எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி பதினஞ்சு சவரனில் இருக்கிற ஒரு செயினை வந்து எடுத்து கொடுக்குறாங்க. அப்போ வீரா வந்து கண்மணி கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஏ கண்மணி என்ன நீ பார்த்துட்டு இருக்க, அவரை வேண்டான்னு சொல்லு அப்படின்னு சொல்ல, மா நான் யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன், பதினஞ்சு சவரனில் இதையே ஓகே பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து கொடுத்துட்டு வராங்க. அதுக்கப்புறமா மாறன் கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன தம்பி மாப்பிள்ளைக்கு எடுக்கிறதுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்துக்காக நகை எடுக்க எடுக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போது மாறன் வந்து ஓஹோ இதுக்காக தான் இந்த ஆள் இவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருந்தானா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்கே போனதுக்கப்புறமா ரெண்டு சவரனில் ஒரு செயின், நாலு சவரனில் ஒரு செயின், ஒன்பது பவுனில் ஒரு செயின் அப்படின்னு சொல்லிட்டு லைனாக சொல்லிக்கிட்டே போகிறாங்க. அப்போ மாறன் வந்துட்டு என்ன சார் இது, நீங்கள் பாட்டுக்கு சொல்லிகிட்டே போகிறீங்க என்ன அப்படின்னு கேட்க, அதுக்கு அவர் என்னப்பா உனக்கு கல்யாணம் ஆகலைல்ல அதான் உனக்கு தெரியல, வெளியில் போனால் ஒரு செயின், வீட்டில் இருக்கும்போது ஒரு செயின், ஒரு நல்ல நல்லெல்லாம் போட்டுக்கிறதுக்கு ஒரு செயின் அப்படின்னு மூணு டைப்பாக எடுக்கிறேன் அப்படின்னு சொல்ல, என்ன சார் இது இப்படி எடுக்கிறீங்க அப்படின்னு வந்து மாறன் வந்து ஏதோ ஒன்று சொல்லிடுறாரு. உடனே மாறா ரொம்ப தான் ஓவராக போயிட்டுருக்கு உனக்கு இருக்கு அப்படின்னு மனசுலேயே நினச்சிக்கிட்டு அவங்க அவ்வளோ நகையும் எடுத்துட்டு இருக்காங்க. நீ சரியான ஃப்ராடுடா, இதுக்கு தான் நீ அங்கே அப்படியே பெருசாக எடுக்கிற மாதிரி எடுத்தியா, மொத்தமாக சுருட்டலான்னு இங்கே வந்து இதெல்லாம் வந்து எடுத்துட்டு இருக்கியா, ஆனால் நீ என்னதான் எடுத்தாலும் எதுவும் உனக்கு வரப்போகிறதில்ல, எல்லாம் எனக்கு தான் வரப்போகுது, ஏன்னா வீராவை கல்யாணம் பண்ணிக்க போகிறது நான் தானே அப்படின்னு மாறன் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. வீரா இவங்க இப்படிலாம் எடுக்கிறத பார்த்து அப்படியே ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.